புலம்பெயர் நாடுகளில் வாழும் இரட்டை குடியுரிமை கொண்ட இலங்கையர்களுக்கு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் புதிய வசதி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே வெளிநாட்டவர்களுக்கு மட்டும் வழங்கப்பட்டு வந்த சாரதி அனுமதி பத்திரம் வழங்கும் சேவை இலங்கையர்களுக்கும் வழங்கப்பட உள்ளது. பல புலம்பெயர் தமிழர்கள் இலங்கைக்கு விஜயம் செய்யும் போது தற்காலிக சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்று தமது விடுமுறைக்கான பயணங்களை மேற்கொள்வர். இதற்காக முகவர் அல்லது மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் வேரஹெர அலுவலகம் சென்று தற்காலிக சாரதி அனுமதி பத்திரத்தினை பெறுவர். இந்நிலையில் புதிய வசதிக்கு அமைய கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நிறுவப்பட்ட அலுவலகத்தில் தற்காலிக சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக் கொள்ள முடியும். இந்த அலுவலகம் மூலம் வெளிநாட்டு குடிமக்கள் மற்றும் இரட்டை குடியுரிமை உள்ள இலங்கையர்களுக்கு வெளிநாட்டில் வழங்கப்படும் ஓட்டுநர் உரிமத்தின் அடிப்படையில் தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் வழங்கப்படுகிறது. இதற்கான சேவை தற்போது எளிதாக்கப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க ஒரு கடிதத்தில் தெரிவித்தார். வெளிநாட்டில் வழங்கப்படும் செல்லுபடியாகும் ஓட்டுநர் உரிமத்தின் அடிப்படையில் தற்காலிக ஓட்டுநர் உரிமங்களை பெறுவதற்கான சேவை வெளிநாட்டு குடிமக்கள் மற்றும் இலங்கை குடிமக்களுக்கும் இலங்கை குடியுரிமை கொண்ட இரட்டை குடிமக்களுக்கும் கிடைக்கும். மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் கட்டுநாயக்க விமான நிலைய வளாகத்தில் நிறுவப்பட்ட அலுவலகம் மற்றும் வேரகிர அலுவலகம் மூலம் வாகன ஓட்டுநர் உரிமம் கட்டண விதிமுறைகளை அமுல்படுத்துவது குறித்து பரிசீலிக்கப்படும். எதிர்காலத்தில் இந்த வசதிகள் மாவட்ட அலுவலகங்களுக்கும் விரிவுபடுத்தப்படும் என ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.